ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் பாலஸ்தீன காச இனப்படுகொலை எதிர்ப்பு குழு சார்பில் இஸ்ரேல் அப்பாவி பாலஸ்தீன மக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசும் இராணுவமும் சேர்ந்து போராளிகளுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் பச்சிளம் குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவித்த அடக்குமுறைகளையும் பயங்கரவாதத்தையும் கண்டித்து பாலஸ்தீன காச மக்களுக்கு ஆதரவாகவும் சமூக அமைப்பு, பொதுமக்கள், ஜமாத் நிர்வாகிகள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட திரளானவர்கள் கலந்து கொண்டனர். இதனை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இஸ்ரேல்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டு கண்டனங்களை பதிவு செய்தனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பயங்கரவாத இஸ்ரேலை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இன்குலாப் சிந்தாபாத்.